TNPSCயில் தமிழில் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு கொஸ்டின் ஒவ்வொரு டாப்பிக்கும் முந்தைய ஆண்டு வினாத்தாள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இப்போ சிறுபஞ்சமூலம் தான் வந்து இதுக்கு முன்னாடி TNPSCயில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐந்து சிறிய பொருள்னாலே வந்து ஆன்சர் வந்து சிறுபஞ்சமூலம். சரிங்களா? இதில் வந்து ஏலாதின்னு கொடுத்துருக்காங்க. ஏலாதி தப்பு, ஏலாதி வந்து 6. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஐந்து வேர்களை குறிக்கும். சரிங்களா? அடுத்து சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு கேட்குறாங்க. சமண சமயம். ஆசிரியர் வந்து சமண சமயமா. அடுத்தது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர் எதுன்னு கேட்குறாங்க. என்னென்னதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, இந்த ஐந்துமே சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்பட்டது. இதில் தூதுவளைன்றது வந்து கூறப்படாதது. அடுத்தது பொறுத்துக. சிறுபஞ்சமூலம் என்னது? சிறுபஞ்சமூலம் வந்து ஒரு அற இலக்கியம், அறநூல் தானே சிறுபஞ்சமூலம். ஏலாதி, திரிகடுகம், திருக்குறள், நாலடியார், அது 11 நூல்களும் அறநூல்கள். ஸோ அது சிறுபஞ்சமூலம் அற இலக்கியம். அடுத்தது வந்து குடும்ப விளக்கு, அதெல்லாம் வந்து பாரதிதாசன் எழுதியது. தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி வந்து காப்பி இலக்கியம், குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து அதுவும் அடுத்த கொஸ்டினும் பொறுத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. சிறுபஞ்சமூலம் சேம் கொஸ்டின், அதே கொஸ்டின் தான் இங்கேயும் அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். திரிகடுகம் பொறுத்துக. திரிகடுகம் வந்து நல்லாதனார் ஆசிரியர் பேர் கேட்குறாங்க. நல்லாதன் ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், சிறுபஞ்சமூலம் ஆசிரியர் காரியாசான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக அப்படின்னு கேட்குறாங்க. எது இதில் பொருத்தம் இல்லாதது? ஃபர்ஸ்ட் ஒன் படிப்போம். பெருமுத்தரையர் பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது. பழமொழியில இல்லை. பெருமுத்தரையர் பற்றி நாலடியார் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் தவறு. ரெண்டாவது கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40 கரெக்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல் 4 4, நான்மணிக்கடிகைனாலே 4 4 அறக்கருத்துக்கள் தான். அம்மை எனும் மனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்சமூலம். ஸோ ஒன்று மட்டும் தான் தவறு. சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 97 வெண்பா இருக்குது. சரிங்களா? கடவுள் வாழ்த்தோட 97 வெண்பா. அடுத்தது கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் என்று உறுப்பழகு பாடியவர் வந்து காரியாசான். இது சிறுபஞ்சம் நூல் தான். இந்த நூல் ஸ்கூல் பள்ளி புத்தகத்திலே இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து நூலின் 97 வெண்பாக்களிலும் மனநோயை போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டது எது? சிறுபஞ்ச மூலம்தான். சரிங்களா? அடுத்தது வந்து கண்டங்கத்திரி, சிறுவழுதினை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகை பொருட்கள் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன? அதோட எந்த பகுதி நமக்கு நோயை தீர்க்கும்னா பஞ்சம்னாலே என்ன படிச்சிருக்கோம்? மூலம்னா வேர்கள். சிறுபஞ்ச மூலம் 5, பஞ்சம்னா 5, மூலம்னா வேர். ஸோ அதே மாதிரி 5 வேர்களால் இது வந்து உடல் நோயை போக்கும். அடுத்த கொஸ்டின், சிறுபஞ்சமூலம் அடுத்த கொஸ்டின் வந்து பொறுத்துக. திரிகடுகம் ஆல்ரெடி பார்த்தது தான் ஆசிரியர். அடுத்த கொஸ்டின் கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை. அதே கொஸ்டின் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். சிறுபஞ்சமூலம் ஆசிரியர் ஆன்சர். சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துன்னு எத்தனை வெண்பாக்கள்? இதுவும் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின். எத்தனை வெண்பாக்கள்? 97 வெண்பாக்கள் பார்த்தோம் இல்லையா? 97. அடுத்தது திரிகடுகம் பொறுத்துக. இதுவும் அதே பொறுத்துகளை நூலாசிரியர் கேட்டிருக்காங்க. திரிகடுகம் நல்லதனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார். சிறுபஞ்சமூலம் இங்கேயும் பாருங்க, பொருந்தாத இணையை தேர்கன்னு கேட்குறாங்க. பொருந்தாதுல பொருத்தமானது சிறுபஞ்சமூலம் காரியாசான். எழுத்து சிசு செல்லப்பா. குயில் பாட்டு யார் ஆசிரியர்? பாரதியார். ஞானரதம் கல்கி. ஞானரதம் தான், அதுவும் பாரதியார் தான் இயற்றியது தான். ஸோ அது தப்பு. அடுத்த கொஸ்டின் பார்க்கணுங்களா? அடுத்தது காரியாசான் டேஷ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். காரியாசனும் கணிமேதாவியார். காரியாசான் டேஷ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். கணிமேதாவியர் அவர் வந்து ஒரு சாலை மாணாக்கவர் தான். கரெக்டுங்களா? ஏலாதி இயற்றிய கணிமேதாவியர் வந்து ஒரு சாலை மாணாக்கர்கள். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வன. அடுத்து பொறுத்துக்க பாருங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் கால் எண்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டா நன்றொன்றல், கால்வனப்பு செல்லாமை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பொருத்தமானது தான். சிறுபஞ்சமூலம் என்ன இலக்கியம்? ஆல்ரெடி இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். சிறுபஞ்சமூலம் வந்து என்ன அரை இலக்கியம் படிச்சோமா? குடும்ப விளக்கு வந்து தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், கலித்தொகை வந்து சங்க இலக்கியம். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. Thank you.